நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதை இஸ்லாம் தடை செய்கிறதா?
நம்முடைய மார்க்கத்துல நின்ற வண்ணம் சிறுநீர் கழிப்பது கூடாது, அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அய்யாம் ஜாஹிலியா காலத்து மக்களுடைய இந்த நடைமுறையை தடுத்திருக்கிறாங்க, மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இஸ்லாம் வருவதற்கு முன்னால அந்த அரபிகளுடைய வழக்கம் அப்படி இருந்தது. அது நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி அமர்ந்து கொண்டுதான் சிறுநீர் கழிக்க வேண்டும் அப்படிங்கிற சட்டத்தை அமுலுக்கு கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியும் காட்டினார்கள். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல்பாடு எப்படி இருந்தது? அவருடைய துணைவியார் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்த வண்ணம் தான் சிறுநீர் கழிப்பார்கள், நின்ற வண்ணம் சிறுநீர் கழிக்கவே மாட்டாங்க. அப்படி யாராவது உங்கள்ட்ட சொன்னான்னு வச்சுக்கிறோங்க, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள் யாராவது சொன்னால் அதை நம்பாதீர்கள் என்றார்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த ஹதீஸ் திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு மாஜா, அதே போல அஹ்மது, இதுல எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இஸ்லாம் வருவதற்கு முன்னால அரபிகளுடைய வழக்கம் அப்படி இருந்தது, நின்றுகிட்டே சிறுநீர் கழிக்கிறது. இதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொல்லி காட்டுறாங்க. ஒரு கட்டத்துல நான் நின்றுகிட்டு சிறுநீர் கழிச்சுக்கிட்டே இருந்தேன், நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னோட பார்த்து சொன்னாங்க, யா உமர், உமர் அவர்களே, லா தபுல் காயிமா, நின்ற வண்ணம் நீங்க சிறுநீர் கழிக்காதீங்க அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அன்றிலிருந்து நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கு என்று சொன்னாங்களோ அன்றிலிருந்து நான் நின்றுகிட்டு சிறுநீர் கழிப்பதே இல்லை, அமர்ந்துதான் சிறுநீர் கழிப்பேன். இந்த ஹதீஸ் திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு மாஜாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப மார்க்கம் தெளிவா சொல்கிறது, நின்ற வண்ணம் சிறுநீர் கழிப்பது என்பது கூடாது அப்படியா அப்படிங்கிறது. அதே நேரத்துல ஒரு ஆளுக்கு வேற வழி இல்லை, அமர்ந்து சிறுநீர் கழிக்கிறதுக்கு உண்டான இட அமைப்பு அமையல அப்படின்னு வச்சுக்கிறோங்களேன், அதுக்குண்டான வசதி ஏற்படல, நின்றுகிட்டு தான் சிறுநீர் கழிக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. இப்ப என்னங்க செய்யறது? அதற்கும் மார்க்கம் வழிகாட்டுகிறது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி ஒரு நிர்பந்த சூழ்நிலை உங்களுக்கு வந்தா நின்றுகிட்டு இங்க சிறுநீர் கழிக்கலாம் என்பதற்காகவே ஒரு தடவை அமுல்படுத்தி காட்டினார்கள். தாங்க செஞ்சு காமிச்சாங்க. ஒரு கூட்டத்தார சந்திக்க போகும்போது அந்த பகுதியில ஒரு மேடு இருந்தது, ஒரு குப்பை மேடு இருந்தது. அந்த இடத்தில் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற வண்ணம் சிறுநீர் கழித்தார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். காரணம் என்ன? உங்களுக்கு அமர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் அந்த இடங்களில் நின்று கொண்டு நீங்கள் சிறுநீர் கழிப்பதை மார்க்கம் அனுமதிக்கிறதுங்கிறத நமக்கு சொல்லித் தருவதற்காக, நமக்கு பாடம் புகட்டுவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை இப்படி செய்து காட்டினார்கள். அதனால ஒவ்வொன்றுக்கும் நம்முடைய மார்க்கம் ஒரு தீர்வை சொல்லி தருதுல. சாதாரணமா செய்யறது எப்படி, ஒரு நிர்பந்த சூழ்நிலை வந்தா எப்படி, எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வை சொல்லி தந்து விட்டது. ஆனா இன்னைக்கு சில பேரு பேண்ட மாட்டிக்கிறாங்க, பெரும்பாலும் நின்றுகிட்டே தான் சிறுநீர் கழிக்கிறாங்க. கேட்டாக்கா பேண்ட் மாட்டிக்கிறதுனால உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறது வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிறாங்க. நான் நான் கேட்கிறேன், பேண்ட் மாட்டுவது அப்படிங்கிறது, அது அணிவதுங்கிறது என்ன இஸ்லாமிய உடையா அல்லது நாம் வாழுகின்ற இந்த நாட்டினுடைய கலாச்சாரமா? கிடையாதுங்க. இது வெள்ளக்காரன் கலாச்சாரம்ல. வெள்ளக்கார கலாச்சாரத்தை பின்பற்றதா நம்முடைய மார்க்கத்தினுடைய சட்டத்தை பின்பற்றதா அப்படிங்கிற நம்ம முன்னால இருந்தா எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்? நம்ம மார்க்க சட்டத்தை பின்பற்றுவதற்கல்லவா முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அதனால அமர்ந்து சிறுநீர் கழிப்பதற்கு பொருத்தமான உடையை நம்ம அணிகலாம் தானே. மார்க்கமா சொல்லுது இங்க பேண்ட் அணிங்க அப்படின்னு, அது நாட்டு சட்டம் சொல்லுதா? இந்த பேண்ட் அணிவதுங்கிறது இஸ்லாமிய கலாச்சாரத்தின் அடையாளமும் அல்ல, அந்த ஆடையும் அல்ல, நாம் வாழுகின்ற நாட்டுடைய கலாச்சாரம் அல்ல, நாம் வாழுகிற நாட்டுடைய ஆடையும் அல்ல, அது மேற்கத்திய நாட்டினுடைய ஆடை. அதை அணிந்து கொண்டு இஸ்லாத்தினுடைய அழகிய நடைமுறையை நம்மையும் புறக்கணிக்கணும். அமர்ந்து சிறுநீர் கழிப்பது உடல் நலத்திற்கும் கூட மருத்துவ அடிப்படையிலே விஞ்ஞான அடிப்படையிலே மிக நல்லது என்று இந்த மருத்துவர்களே சொல்றாங்கல்ல. நின்று கொண்டு சிறுநீர் கழித்தாக்கா அவ எல்லா சிறுநீரும் வெளியேறாது. ஆனா அமர்ந்து கொண்டு சிறுநீர் கழிக்கின்ற போது அவருடைய உடலுக்கும் அது ஆரோக்கியமானது என்று மருத்துவமும் சொல்லுது, இஸ்லாம் சொல்ற கருத்தை மருத்துவமும் சொல்லுது. அப்ப நம்ம பேண்ட் அணிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் முடியலன்னு ஏன் சொல்லணும்? அதே நேரத்துல என்றாவது ஒரு தடவை அப்படி ஒரு சூழ்நிலை வந்துட்டா நின்று கொண்டு நம்ம அணியலாம், நின்று கொண்டு நம்ம வந்து சிறுநீர் கழிக்கலாம், அதனால என்ன தப்பும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல என்ன நான் நிர்பந்தம் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்குதுன்னு சொல்லி வாழ்க்கையில எல்லா நேரத்தையுமே அப்படி ஆக்கி கொண்டு விடக்கூடாது அப்படிங்கறத நம்ம கவனத்துல கொள்ளணும். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, பேண்ட்டை போட்டுக்குருவாங்க, அமர்ந்துதானே சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கறதுனால அந்த பேண்ட்டை கலட்டி விட்டுருவாங்க. அதுவும் தப்பு. ஏன்னா நம்முடைய மார்க்கம் அவுரத்து என்று ஒரு பகுதி வைத்திருக்கிறது, அந்த பகுதி மறைக்கப்பட்டே ஆக வேண்டும். அது என்ன? தொப்பிலிருந்து முழங்கால் வரை ஒவ்வொரு ஆண் மகனும் தன்னுடைய உடல் பகுதியை மறைத்தே ஆக வேண்டும். பெண்களாக இருந்தா முகம், தன்னுடைய இரண்டு மணிக்கட்டுகள் ரெண்டை தவிர உடல் முழுவதையும் மறைத்தாக வேண்டும். இது மார்க்கம் சொல்லி தருகிற ஒரு வழிமுறை. ஒரு ஆண்கள் வந்து தொப்பிலிருந்து முழங்கால் வரைக்கும் மறைச்சு ஆகணும். இப்ப பேண்ட போட்டுக்க கூடியவங்க அவன் உட்கார்ந்துகிட்டு தான் சின்ன கடிப்பாங்கிறதுனால அதை கழட்டும் போது நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மார்க்கம் சொல்லி தந்துச்சு மறைக்கப்பட வேண்டிய பகுதி அந்த பகுதி வெளியே தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அமர்ந்துகிட்டு சிறுநீர் கழிக்கிற சுன்னத்து, அந்த சுன்னத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மறைக்க வேண்டிய பகுதியை வெளிக்காட்டுவேன் சொன்னா பரத விட்டுற மாதிரி இருக்குது. ஒரு சுன்னத்தை நிறைவேற்றுறதுக்கு ஒரு பரத விடலாமா? அப்படி சில பேர் செஞ்சிருக்காங்க விவரம் தெரியாம. அவ அதனால முறையாக ஆடை அணிங்க, அமர்ந்து கொண்டு சிறுநீர் கழிங்க. இதுதான் நம்முடைய மார்க்கம் சொல்லி தருகிற பாடங்களை புரிஞ்சு கொள்ளணும். ஆனா இன்னைக்கு இந்த மறைக்கப்பட வேண்டிய பகுதின்னு சொன்னோம்ல, தொப்பிலிருந்து முழங்கால் வரைக்கும், அதையும் கூட சிதைக்கிற சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். குர்ஆன் ஹதீஸ்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு. அது நமக்கு வருத்தம். நாங்க சொல்றது வஹாபியத்து சட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எதை சொன்னா நம்ம கவலைப்பட போறதே கிடையாது. மக்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க, அப்பா இளைஞர்கள் ஏமாந்து போக மாட்டாங்க. குர்ஆன் ஹதீஸ் சொல்லிக்கிட்டு வஹாபியத்து சட்டத்தை சொல்லி வர்றாங்க. அதுல ஒண்ணு என்ன, தொடை பகுதி மறைக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிறது. ஆனா நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், அல் ஃபஹ்து அவுரத்துன், தொடை பகுதி மறைக்கப்பட வேண்டிய அவுரத்தாகும் அப்படி சொல்லிட்டாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு சஹாபி இருந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய தொடைப்பகுதி தெரிஞ்சிட்டு நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஅமர் அவர்களே, அந்த சஹாபியுடைய பேர் மஅமர், மஅமர் அவர்களே உங்களுடைய தொடைப்பகுதியை மூடுங்கள், அதுவும் மறைக்கப்பட வேண்டிய பகுதி அப்படின்னு நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கருத்துக்களுக்கெல்லாம் மாற்று கருத்தை சொல்வதுதான் நபி வழியா? அதுதான் இஸ்லாமா?
என்னங்க, மேற்கத்திய கலாச்சாரத்துலதான் இந்த சீர்வழியெல்லாம் பாக்குறோம். மேற்கத்திய நாடுகள்ல எல்லாம் ஆடை வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆண் அணிகின்ற ஆடையா இருந்தாலும் பெண் அணிகின்ற ஆடையா இருந்தாலும் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. அது அப்ப ஆடை குறைப்புங்கிறது மேற்கத்திய கலாச்சாரம். அதை இஸ்லாமிய கலாச்சாரத்துக்குள்ளே புகுத்த சிலர் நினைக்கிறார்களே, என்ன காரணம்? இஸ்லாமிய கலாச்சாரத்தை சீரழித்து விட்டு அதை சிதைத்து விட்டு மேற்கத்திய கலாச்சாரத்தை இஸ்லாமிய பெயரிலே கொண்டு வர நினைக்கிறார்களே, இதற்கு என்ன காரணம்? முஸ்லிம்களே, நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். சிலருடைய மாய வலையிலே நீங்கள் விழுந்து விடக்கூடாது. ஆடை குறைப்புங்கிறது ஒரு நாகரிகமான வாழ்க்கையாது? தொடைப்பகுதியை காட்டுவதுங்கிறது ஒரு பண்பாடுள்ள முறையா? இஸ்லாம் இந்த உலகத்திற்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த மார்க்கம் அல்லவா? அந்த இஸ்லாம் சொல்லுமா தொடைப்பகுதி மறைக்க தேவையில்லைன்னு சொல்லி? சாதா மனிதன் கூட அது விரும்ப மாட்டானே. மோசமான கலாச்சாரம் அல்லவா அது? அந்த மோசமான கலாச்சாரத்தை இஸ்லாமிய பேரிலே கொண்டு வர நினைக்கிறார்களே சிலர். இப்ப எவ்வளவு பெரிய ஆபாச சட்டம், தொடைப்பகுதியை காட்டிக்கொண்டு தொழுவலாம் என்பது எவ்வளவு பெரிய ஆபாசமான சட்டம். இதுல வேற இப்படிப்பட்ட இந்த வஹாபியத்து கூட்டங்கள் தான் மதகுடைய சட்டத்தை குறை சொல்றாங்க. மதகுடைய ஆபாச சட்டம் இருக்குது, மதகுடைய ஆபாச சட்டம் இருக்குது. ஆபாசமாக நடந்து கொண்டவனுக்கு சட்டம் இருக்கிறது. மொத்தம் ஆபாசமா நடந்தான்னு வைங்க, அவனுக்கு என்ன சட்டம்? அது மதகுல இருக்குது. ஆனா இவர்கள் மதுஹபை குறை சொல்றாங்க, இவர்கள் ஆபாசமான சட்டத்தை சொல்ல நினைக்கிறார்கள், ஆபாசமான சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். தொடர்பாதியை காட்டுங்க, அது மறைக்க தேவையில்லைங்க. இது வல்ல ஆபாச சட்டம். மதுஹபை எதிர்க்கக்கூடியவர்கள் தான் ஆபாச சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். அது இறைவனுடைய பள்ளியில. அதுல வேற பெண்களை வேற பள்ளிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பெண்களே பள்ளிக்கு வாங்கன்னு வேற கூப்பிட்டுக்கிறாங்க. ஆண்களை பார்த்து தொடையெல்லாம் மறைக்க அவசியம் கிடையாதுன்னு சொல்லிக்கிறாங்க. இது அல்லவா பச்சை ஆபாசம்? அது அல்லாஹ்வுடைய பள்ளியில. இப்படிப்பட்ட சட்டத்தை அமுல்படுத்தக்கூடியவர்கள் தான் தூய்மையான மதுஹபுடைய சட்டத்தை குறை பேசுகிறார்கள். தம்முடைய வாழ்நாளை எல்லாம் இஸ்லாத்திற்காக அர்ப்பணித்தார்கள் இமாம்கள். உறக்கத்தையும் தன்னுடைய உணவையும் தன்னுடைய எல்லா நேரங்களையும் அர்ப்பணித்தார்கள் இந்த மார்க்கத்திற்காக, சட்டங்களை ஆய்வு செய்வதற்காக. அந்த புனிதர்களை மாசுபடுத்துகிறார்கள், அவர்கள் கொண்டு ஒரு சட்டத்தை குறைபடுத்துகிறார்கள். ஆனா அந்த சட்டமெல்லாம் புனிதமானவைகள். இப்படி மதத்தை குறை சொல்பவருடைய நிலை என்ன? இவர்கள் தான் அசிங்கமான சட்டத்தை இஸ்லாமிய பேரிலே அமுல்படுத்த நினைக்கிறார்கள். இவர்களிலிருந்து அப்பாவி இளைஞர்கள் விழிப்புணர்வோடு இருந்து கொள்ள வேண்டும். இதை வச்சே நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா தொலைப்பகுதிங்கிறது மறைக்கப்படணும், அது வெளிக்காட்டுங்கிறது ஒரு சாதாரண மனிதன் கூட விரும்ப மாட்டான். இஸ்லாம் என்பது இந்த உலகத்திற்கு ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் போதிக்க வந்த மார்க்கம். அந்த மார்க்கம் வந்து தொலைப்பதை மறைக்க தேவையில்லைன்னு சொல்ல முடியும் சொல்லுமா? யோசிச்சு பாருங்க. தொலைப்பதை காட்ட தேவையில்லைங்கிறது மேற்கத்திய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை, மேற்கத்திய பண்பாட்டை இஸ்லாம்ங்கிற பேரிலே சிலர் புகுத்த நினைக்கிறார்கள். அதற்கு யாரும் இடமளித்து விடக்கூடாது. நம்முடைய மார்க்கம் எல்லாவற்றிலும் ஒழுக்கத்தை போதிக்கிறது, பண்பாட்டை போதிக்கிறது, நாகரிகமான வாழ்க்கை வேண்டும் என்று சொல்கிறது. அதனால் தான் உரிய முறையிலே ஆடை அணிய வேண்டும். அதே போல அமர்ந்த வண்ணம் தான் சிறுநீர் கழிக்க வேண்டும், நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது கூடாது. ஆனால் வேறு வழி இல்லை, நிர்பந்தம் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்தில் நின்று கழித்தால், சிறுநீர் கழித்தால் எந்த குற்றமும் இல்லை அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.